மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமநாதபுரத்தில் மாவட்ட அதிமுக சார்பில் அரிக்கேன் விளக்குகளை கைகளில் ஏந்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
தமிழகத்தில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியும் நியாய விலைக்கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை நிறுத்த முயற்சிக்கும் திமுக அரசை கண்டித்து இளைஞர் பாசறை செயலாளர் பால்பாண்டியன் ஏற்பாட்டில் அதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ராமநாதபுரம் நகர் புதிய பேருந்து நிலையம் அருகில் பேருந்து டிப்போ முன்பு நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் கோகுல இந்திரா, மணிகண்டன், மாநில மகளிரணி செயலாளர் கீர்த்திகா முனியசாமி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா, ராமநாதபுரம் நகர் கழக செயலாளர் பால்பாண்டியன், மண்டபம் ஒன்றிய செயலாளர் மருதுபாண்டி உள்ளிட்ட மூத்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்றனர். தற்போது திமுக அரசு சொத்து வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு என உயர்த்தி வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் எழுப்பிய அவர்கள் மின் கட்டண உயர்வை கண்டித்தும் ரேஷன் கடைகளில் பருப்பு, சமையல் எண்ணெய் வழங்காததை கண்டித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.